கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் கோடைக்காலம் தொடங்கும் முன்னதாகவே வெப்பம் அதிகரித்திருக்கிறது. பல இடங்களிலும் தற்போதே தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுவிட்டது. இதனால் தண்ணீர் தட்டுப்பாடை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக குடிநீரில் காரை கழுவுதல், மால்கள், சினிமா தியேட்டர்களை சுத்தப்படுத்துதல் உள்ளிட்ட பணிகளை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. மீறினால் அபராதம் விதிக்கப்படும் என பெங்களூரு குடிநீர் வாரியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதிக மக்கள் தொகை கொண்ட மாநகரங்களில் பெங்களூருவும் உண்டு. இங்கு தகவல் தொழில்நுட்பத்துறை அபரிதமான வளர்ச்சி அடைந்திருக்கிறது. இதனால் அங்கு ஏராளமான ஐடி ஊழியர்கள் பணியாற்றி வருகிறார்கள். கிட்டத்தட்ட IT hub என சொல்லும் அளவுக்கு இங்கு நிறைய முன்னணி நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. அதேபோல கட்டட வேலை, ஹோட்டல் பணி, கூலி தொழில், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல் வேலை, மின் சாதன பழுது நீக்குதல் உள்ளிட்ட பணிகளில் உள்ளூர் மக்களும் வெளிமாநில மாவட்ட மக்களும் கூட ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். இங்கு சென்னையை விட கூடுதல் சம்பளம் கிடைக்கும். அதே வேளையில் காஸ்ட் ஆஃப் லிவிங் என சொல்லப்படும் வாழ்வாதாரத்திற்கான செலவுகளும் அதிகம். பல மொழிகளை பேசும் மக்கள் இங்கு அதிகம் வசித்து வரும் நிலையில் கடந்த சில நாட்களாகவே கோடை வெப்பம் அங்கு கொளுத்தி எடுத்துக் கொண்டிருக்கிறது. பெங்களூருவில் எப்போதும் இதமான ஒரு வானிலை நிலவும் என சொல்வார்கள். ஆனால் சமீப காலமாகவே அங்கு எல்லாம் தலைகீழாக மாறி போயிருக்கிறது. மழையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, வாட்டி வதைத்து வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு கோடைக்காலம் தொடங்குவதற்கு முன்னதாகவே வெப்பநிலை அதிகரித்து விட்டது. ஏப்ரல் மே என சொல்லக்கூடிய கோடைக்காலம் பிப்ரவரியிலேயே தொடங்கிவிடுமோ என்று அஞ்சப்படுகிறது. தலைநகர் டெல்லியை காட்டிலும் அதிகமாக வெப்பநிலை நிலவுகிறது. இதனால் பல இடங்களில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்துவிட்டது. இதை கருத்தில் கொண்டு கோடைக்காலத்தில் தண்ணீர் தட்டுப்பாட்டை போக்க குடிநீர் வாரியம் முக்கிய தடையை விதித்திருக்கிறது. அதாவது குடிநீரை கொண்டு இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்களை கழுவுதல், நீச்சல் குளங்களில் தண்ணீரை நிரப்புதல், கட்டுமான பணிக்கு குடிநீரை பயன்படுத்துதல், அலங்கார நீர் ஊற்றுகளுக்கு குடிநீர் பயன்படுத்துதல், மால்கள், சினிமா தியேட்டர்களை சுத்தப்படுத்துதல், தோட்டங்களுக்கு நீர் பாய்ச்சுவது உள்ளிட்டவை கூட தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது குடிநீரை கொண்டு இந்த வேலைகளை செய்யக்கூடாது. மீறினால் பெங்களூரு குடிநீர் வடிகால் வாரிய சட்டத்தின் கீழ் 5000 அபராதம் விதிக்கப்படும் என்றும், திரும்ப திரும்ப அதை செய்து கொண்டே இருந்தால் கூடுதலாக 500 ரூபாய் வரை வசூலிக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய அறிவியல் நிறுவனம் சார்பில் எடுக்கப்பட்ட ஆய்வில் 110 கிராமங்கள் உள்பட 80 வார்டுகள் நிலத்தடி நீரை பெரிதும் நம்பி உள்ளன. எனவே அந்த வார்டுகளுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் இருப்பதாக ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு காண மாற்று வழியை கண்டறிய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் பெங்களூரு குடிநீர் வடிகால் வாரியம் இருக்கிறது. இதேபோல கடந்த ஆண்டு பெங்களூருவில் கோடை காலத்தில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டதை யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். அப்போதும் குடிநீரை வீணடிக்கும் செயல்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. கழிப்பறைகளுக்கு கூட குடிநீரை பயன்படுத்தக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதனால் பலரும் ஹாஸ்டல் மற்றும் வீடுகளில் கூட தண்ணீர் இல்லாமல் தவித்தனர். பல்வேறு நிறுவனங்களும் work from home ஆப்ஷனை அப்போது கொடுத்தார்கள். இதனால் வெளியூர்காரர்கள் சொந்த ஊர்களில் பணியாற்றினர். ஆனால் உள்ளூர்காரர்கள் தண்ணீரின்றி கடுமையாக பாதிக்கப்பட்டனர். அது போன்றதொரு நிலை இந்த முறை வந்துவிடக்கூடாது என்பதற்காக இப்போதே மக்களுக்கு பல்வேறு எச்சரிக்கைகளை பெங்களூரு குடிநீர் வடிகால் வாரியம் வழங்க தொடங்கியிருக்கிறது.